மீண்டும் உங்கள் அனைவரையும் இந்த புதிய விடியலில் புலர்காலை பொழுதில் வைகறை வணக்கத்தில் உங்கள் ஜெயா தொலைக்காட்சியினுடைய ஆனந்த ஆரம்ப நிகழ்வில் சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்கள். பத்தாயிரம் பாட்டை முத்தாக தந்த கம்பனின் பாடலுக்கு இனி வித்தாகவில்லை என்று கவியரசு கண்ணதாசன் சொன்ன வரிகளையும் வணங்கி நாம் நிகழ்வுக்குள் செல்கின்றோம். கம்பனில் விசித்திரம் என்கின்ற ஒரு தலைப்பில் இன்று உங்களுடன் சில சிந்தனைகளை செவிமடுக்க உள்ளேன். கம்பனின் அறம் பார்த்தோம், கம்பனின் பெண்மை பார்த்தோம், கம்பனில் தர்மம் பார்த்தோம், கம்பனில் சமத்துவம் பார்த்தோம், சகோதரத்துவம் பார்த்தோம், கம்பனில் வீரம் பார்த்தோம், விவேகம் பார்த்தோம். ஆனால் கம்பனில் விசித்திரம் என்கின்ற தலைப்பே ஒரு விசித்திரமாக இருக்கிறது. பொதுவாக உலகத்தில் அதிகமாக உரை எழுதப்பட்ட நூல்களில் ஒன்று கம்பராமாயணம். ராஜகோபாலாச்சாரியார் தொடங்கி இன்றைய நவீன இலக்கியம் எழுதுகின்ற வரை கம்பராமாயணத்திற்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அவற்றில் சில சிறு சிறு விஷயங்களை எடுத்து வைத்து அவர்கள் காட்டிய நுண்மான் நுழைபுணம் நம்மை மெய்சிலிர்க்கச் செய்கின்றது. நல்லா நீங்க பார்க்கணும். காப்பியத்தின் கதாநாயகன் ராமன்தான் காட்டிற்கு போக வேண்டும். ஆனால் அவன் பின்பு பிறந்த இளைய பெருமாள் என்று சொல்லக்கூடிய இலக்குவணன் பதினான்கு ஆண்டுகள் மரவுரி தரித்து கானகம் செல்வதற்கு தன் தாய் சுமத்திரையிடம் போய் மண்டியிட்டு வணங்கி, கோசலையின் மகன் ராமன், கைகேயினுடைய மகன் bharadhan சத்ருக்கனன், சுமித்திரையின் மகன் இலக்குவணன் தாயின் திருவடி தொழுது அண்ணனோடு கானகம் செல்கின்றேன் என்று சொன்னான். அது பெரிதா என்றால் அவனை விட சுமித்திரை சொல்கின்றாளாம், நீ தம்பி என்கின்ற உணர்வோடு செல்லக்கூடாது, தோழனாய் தொண்டனாய் தூதனாய் இன்னும் பணி செய்யக்கூடிய ஏவலனாய் செல். ஆனால் ராமன் நாட்டிற்கு வந்தால் வா, வரவில்லை என்றால் முன்னம் முடி, அவனுக்கு முன்னாடி நீ இறந்துட்ட அப்படிங்கிற செய்தி எனக்கு தெரியணும், முன்னம் முடி. இந்த விசித்திர செய்கையை பார்த்து கோசலையை விட கைகேயியை விட பேசாத பெருந்தெய்வமாக சுமித்திரையை உயர்ந்த இடத்தில் kamban வைத்தான். இன்னும் சொல்ல போனால் அண்ணனுக்காகவே உண்டு உறங்கி வாழ்ந்து தன்னை கரைத்த இலக்குவணனை நினைக்கின்ற போது இன்னும் நம்முடைய உள்ளம் ஆனந்தப்படுகின்றது. அடுத்து ஒரு பாத்திரம், இலக்குவன்கிட்டயே ஒரு செய்தி உண்டு. ராவணன் சீதையை கவர்ந்துட்டு போறான். அப்ப அணிகலன்களை சீதா பிராட்டி கீழே போட்டுக்கிட்டே வரா, அந்த அடையாளங்கள் தெரியட்டுன்னு. அப்ப ராமன்ட்ட எடுத்து கணையாளிய lakshmanan ட்ட காட்டி இது சீதையோடதா தெரியல, செயினை காட்டி இது சீதையோடதா தெரியல, நெத்தி சுட்டி தெரியல, காதணி தெரியல, ஒட்டியானம் தெரியல, வளையல் தெரியல, காலே போட்டிருக்கக்கூடிய சிலம்பும் அந்த மிஞ்சியும் காமிச்சு ஆமா ஆமா இது அன்னை சீதா பிராட்டியோடது எப்படின்னு கேட்டானா, அதுக்கு lakshmanan சொன்னானா, தாயினுடைய பாதத்தை தவிர நான் ஏழெடுத்து பார்த்ததில்லையே பெரும்பொருளே நானா. அப்ப அந்த அன்னிங்கிற பாத்திரம் அன்னைக்கு இணையானது என்பதை kamban ஒரு விசித்திர செய்கையால் விசித்திர சம்பவத்தால் நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றார். இதுவாது நேர்மறை பாத்திரம். எதிர்மறை பாத்திரம்னு இலங்கைக்குள்ள போனீங்கன்னா, இலங்கை மாநகரத்திலே இந்த திரிசடை, மண்டோதரி, வீடணன் மூவரையும் பார்த்தபோது அறம் என்கின்ற போர்வைக்குள் ஒளிந்து வாழ்ந்த பாத்திரங்களாக பார்த்தபோது வீடணனை பற்றி, அவன் தந்த வெற்றியை பற்றி நெடும்பாடலே kamban பாடியது. raman ஆடவர் திலக நின்னாலன்று புகழ் அனுமன் எனும் சேடனாலன்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் அன்று இது வீடணன் தந்த வெற்றி. இதையெல்லாம் ஒரு விசித்திரம், ஒரு எதிர்நிலை பாத்திரத்தை பாராட்டுவது. இதெல்லாம் விட்டுருங்க. அடுத்து kaikeyiக்கு வாங்க. kaikeyi என்ன சொன்னா, bharadhan நாற்றாளனும் raman காட்டுக்கு போகணும்னு. அதுக்கு முன்பாதி dhasarathan ஒரு வார்த்தை சொல்வான், உள்ளம் உவந்து செய்வேன் ஒன்றும் நோவேன் கேள் kaikeyi, உள்ளம் உவந்து செய்வேன் ஒன்றும் நோவேன் கேள் kaikeyi, வள்ளல் raman மீது ஆணை. உன் பிள்ளை raman மீது ஆணைன்னொன்னு தான் அவன் காட்டுக்கு போகணும், இவன் நாட்டை ஆளணும்னு. அதனால dhasarathan என்ன சொல்லுவான், இன்னிலேருந்து நீ என் மனைவியே இல்லை, bharadhan எனக்கு பிள்ளையே இல்லை அப்படின்னு துறந்துருவான். ஆனா பட்டாபிஷேக காட்சியில மீண்டும் விண்ணுலகத்திலிருந்து தசரத சக்கரவர்த்தி வருவதாக ஒரு காட்சி உண்டு. அப்ப ராமனுக்கு மீண்டும் வரத்தை தரேன், உனக்கு ரெண்டு வரம் தரேன், என்ன வரம் வேணும்னு. அப்ப சொல்லுவானா, உன் மனைவின்னு சொல்ல மாட்டார், என்னுடைய அன்னைன்னு சொல்லக்கூடிய kaikeyiய நீ ஒதுக்கி வச்சியே, என் பின்பிறந்த bharadhanஐ எனக்கு தம்பி இல்லைன்னு தள்ளி வச்சியே, அவங்க ரெண்டு பேரையும் நான் மீண்டும் ஏற்றுக்கொள்வதற்கு நீ அங்கீகாரம் செய். இது எல்லாம் கம்பனுடைய விசித்திர செயல். இது எல்லாத்தையும் விடுங்க, அனுமன்கிற பாத்திரம், அந்த அண்டர் நாயகன் அருள் தூதன் அஞ்சனா மைந்தன் பேசாத பொருள் இல்லை, ஆனா ஒரே வரியில வச்சான், அரியணை அனுமன் தாங்க. மற்ற எல்லாத்தையும் விட ஒரு தலைவனுடைய நாற்காலியை தாங்கி பிடிக்கக்கூடிய வல்லமையை நம்பிக்கைக்குரிய தொண்டனுக்கு கொடுத்து விசித்திரத்தின் விசித்திரமாக ஆனந்தத்தின் ஆனந்தமாக கவிதையை வடித்து காட்டிய கம்பனை நினைப்பதும் யோசிப்பதும் சிந்திப்பதும் ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.